இந்த நட்பு அது சும்மா கேலி பண்றது, கிண்டல் பண்றது, அரட்டை அடிக்கிறது, பாட்டி செத்தா பார்ட்டி கொடுங்கிறது, என்ன நல்ல விஷயம் இருக்குங்க? காதல் இருக்கு பாருங்க, வாழ்க்கை பாதையவே புரட்டி போடுகிற ஆற்றல் வாய்ந்தது காதல்.
ம்.
நட்புனால என்ன பலன்? காலையில வாட்ஸ்அப்பை பிரிச்சா ஒரு 90 பேர் காலை வணக்கம், மாலை வணக்கம், மதிய வணக்கம். இந்த வணக்கம் அதை பார்த்தாலே எனக்கு சுணக்கம். 30 நாட்களில் ஆங்கில பாஷைன்னு ஒரு புத்தகத்தை வாங்கி ஒரே வாரத்தில் புரட்டி புரட்டி அடிச்சு அந்த பொண்ணுகிட்ட போய் இங்கிலீஷ் பேசுனா பாருங்க, அப்படியே கதறிட்டு வந்து விழுந்துட்டு. என்ன செய்யறது, அந்த கடையில் ஒரு புக்கு தான் இருந்தது, அதை அவன் வாங்கிட்டு போயிட்டான்.
அந்த வருத்தம் இவ்வளவு நாள் கழிச்சு இருக்கு.
எனக்கு வருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படிப்பட்ட உயர்ந்த காதலை கொண்டு போய் சாதாரண நட்போட சேர்த்து வச்சு பேசுறமேன்னு நினைக்கும் போது இந்த பிஞ்சு நெஞ்சு வலிக்குது.
நல்ல வேளை பிஞ்சு போகாம இருந்துச்சு.
லெவிஸ்டா இன்ஸ்டன்ட் காஃபி வழங்கும் சிங்கப்பூர் தேசிய தின சிறப்பு பட்டிமன்றம்.
இப்போ காதல் அணி, அவர் ரொம்ப சீனியர் மேன். அவர் உட்கார்ந்துருக்கிற ஸ்டைலை பாருங்க. இந்த ஊர் பார்க்கில் ஈவினிங்கில் உட்காந்த மாதிரி உட்காந்துருக்கிறாரு. ரொம்ப அழகாக பேசக்கூடியவர். வாங்க ஐயா, காதலே.
இந்த இனிய மாலை பொழுதிலே வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்தினை, வணக்கத்தினை, நன்றியினை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நடுவர் பொறுப்பேற்றிருக்கிற மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் உள்ளிட்ட ஒட்டுமொத்த பேச்சாளர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் உரியதாகிறது. அழகான தலைப்பிலே காதல் இனிமை சேர்க்கிறது என்கிற தலைப்பிலே நான் பேச இருக்கிறேன். காதல் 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 என்று உச்சரித்து பாருங்கள், உதடுகளால் கூட எச்சில் படுத்த முடியாத உன்னதமான உயரிய உறவு ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் காதல்.
ம்
இப்ப ஒரு காலத்துல காதல் அந்தஸ்து பார்த்து வராது, காதலுக்கு கண் இல்லை, இதெல்லாம் பழைய கதை. இப்ப அது ஒரு சினிமா பார்க்குறேன் படம், அது உயிர் இன சமத்துவத்தை பேசுகிறது.
ம்
காதலன் வளர்த்த பன்றி குட்டியை தூக்கி கதாநாயகி முத்தம் கொடுக்குறான்.
டைரக்டர் சொல்லியிருப்பார்.
இருக்கிறது பன்றி குட்டி கூட பச்சை கிளியாய் அவள் கண்ணுக்கு தெரியுதுன்னு சொன்னா அதுதான் காதல் படுத்துற மாயம்.
இதெல்லாம் படம் பாருங்கம்மா.
கரப்பாம்பூச்சி கூட பட்டுப்பூச்சியாய் வட்டமடிக்கும், அதுதான் காதலின் சிறப்பு.
ம் ம்
ஆனா இந்த நட்பு அது சும்மா கேலி பண்றது, கிண்டல் பண்றது, அரட்டை அடிக்கிறது, பாட்டி செத்தா பார்ட்டி கொடுங்கிறது, தங்கச்சிக்கு கல்யாணம்னா ட்ரீட்டு கொடுங்கிறது, என்ன நல்ல விஷயம் இருக்குங்க?
ம் ம்
என்ன இருக்கு? ஆனா பாத்தீங்கன்னா நட்புனால என்ன பலன்? காலையில வாட்ஸ்அப்பை பிரிச்சா ஒரு 90 பேர் காலை வணக்கம், மாலை வணக்கம், மதிய வணக்கம். இந்த வணக்கம் அதை பார்த்தாலே எனக்கு சுணக்கம்.
இவ்வளவு பேருக்கும் நான் பதில் சொல்லிட்டு எப்படி நான் ஆஃபீஸ் போகிறது? அதில் வேற ஒரு 10 பேர் 2 சுழி தான் போடுறானே. அப்புறம் எனக்கே ஒரு சந்தேகம் வந்துடும், 2 சுழியாக தான் இருக்கும் போல இருக்கு, நம்ம தான் தமிழ் வேலை பட்டில ஒரு 3 சுழி போட்டு வளர்க்குறோமோ.
நம்ம சுழி சரியில்லைன்னு அர்த்தம்.
எக்கச்சக்கமான வாட்ஸ்அப் குரூப்பில் போய் நம்மளை சேர்த்து போடுறாங்க.
ம்
ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு தம்பியோட வாக்கிங் போனேன், நம்பர் கட்டிச்சு கொடுத்தேன். அப்புறம் வீட்டில் வந்து பார்க்குற ஒரு குரூப், மாலையில் நடப்போர் குழு. நான் அந்த தூக்கத்தில் நடப்போர் குழுவில் மட்டும்தான் இல்லை. அவ்வளவு தொந்தரவு, என்னென்னத்தையோ அனுப்பி தொலைகிறாங்க. இதனால என்ன பெரிய பலன் இருக்கு? ஆனால் காதல் இருக்கு பாருங்க, வாழ்க்கை பாதையவே புரட்டி போடுகிற ஆற்றல் வாய்ந்தது காதல்.
ம்
நான் படிக்கிற காலத்தில் சுரேஷு சுரேஷுன்னு ஒருத்தன் தான் இருந்தான். என் கூட தமிழ் மீடியம் படித்த ஆள். அவன் பேரையே இங்கிலீஷில் எழுத சிரமப்படுவான். அப்படிப்பட்ட பையனுக்கு ஒரு நவநாகரீக ஒரு மாடர்ன் ஒரு அழகான பொண்ணு மேலே, அதுவும் நுனிநாக்கில் இங்கிலீஷ் பேசுகிற பொண்ணு மேலே இந்த இது வந்துருச்சு.
இது இது அதே தான்.
இந்த இதுதான், ஆமாம். அது வந்த உடனே அவன் அதை இங்கிலீஷ் பேசி இம்ப்ரெஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான். அது என்ன ஓவர் நைட்டில் நடக்கிற விஷயமா? ஆனால் அது ஆற்றல் பாருங்க காதலுக்கு. 30 நாட்களில் ஆங்கில பாஷைன்னு ஒரு புத்தகத்தை வாங்கி ஒரே வாரத்தில் புரட்டி புரட்டி அடித்து அந்த பொண்ணுகிட்ட போய் இங்கிலீஷ் பேசுனா பாருங்க, அப்படியே கதறிட்டு வந்து விழுந்துட்டு. அன்னைக்கு தான் எனக்கு தெரியும் காதல் எவ்வளவு ஆற்றல் வாய்ந்ததுன்னு. என்ன செய்யறது, அந்த கடையில் ஒரு புக்கு தான் இருந்தது, அதை அவன் வாங்கிட்டு போயிட்டான்.
அந்த வருத்தம் இவ்வளவு நாள் கழிச்சு இருக்கு.
நட்பு வாழ்க்கையில இனிமை சேர்க்காது, ஆனா அதுக்கு ஒரு கடமை இருக்கு. காதலர்களை சேர்த்து வைக்க வேண்டியது நட்பின் கடமை. ஆனா அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணோட அண்ணங்கிட்ட அடியை வாங்கி உதைய வாங்கி சிரிப்பா சிரிச்சு கேவலப்பட்டு அதுக்கு ரெண்டுத்தையும் சோடியை கொண்டு வந்து சேர்த்து வச்சு அந்த கையெழுத்து போடுறாங்க பாருங்க, அது சாட்சி கையெழுத்து. அது வரைக்கும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் வருவான். அதுக்கப்புறம் அவனை எவனாவது கண்டுக்கிறாங்களா? ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் நினைச்சு பாருங்க, முதல் காதல் எத்தனையோ பேர் இன்னமும் அந்த பேரை இதயத்தில் சுமந்திருப்பாங்க. இல்லைன்னா சில பேர் இமெயிலுக்கு பாஸ்வேர்டாக வச்சுருப்பாங்க.
இந்த டெக்னிக் தெரியாம போச்சு ஐயா.
இப்போ என் வயசு ஆன ஒரு ஆள்கிட்ட போய், அண்ணே ஐயா உங்களுக்கு காதல் கல்யாணமாக கேட்டு பாருங்க. அது வந்து தம்பி 25 வருஷத்துக்கு முன்னாடி உசுரை கொடுத்து மாரியப்பன்னு ஒருத்தன் தான் எங்களை சேர்த்து வச்சான். நீங்கள் அங்கிள் அந்த மாரியப்ப இப்போ எங்கே இருக்காருன்னு கேளுங்க. மாரியப்ப இப்போ மாயவரத்துலையோ மண்ணடியிலையோ இருக்கானோ,
mannargudi யில் கூட இருப்பான்.
அவ்வளவுதான். இங்க அவங்க சொன்னாங்க ராஜி சீனிவாசன் அங்கவை சங்கவைன்னு, ஃப்ரெண்டை எங்க வச்சிருக்கான் அதுதான் முக்கியம். ஆனா காதல் அப்படி இல்லை. நான் தொடக்கப்பள்ளியில் படிக்கும்போது சில கூட்டாளிங்க, உயர்நிலை பள்ளியில் படிக்கும்போது சில ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் காலேஜ் வந்து அதில் வெவ்வேறு ஆட்கள். நினைவிலேயே பல பேர் இல்லையே எனக்கு. பாசிங் கிளவுட்ஸ், கலைந்து போகும் மேகங்கள் நண்பர்கள். யாரை தூக்கிட்டு இன்ன வரைக்கும் எனக்கு எந்த நட்பும் கிடையாது, மறந்து போச்சு அது.
ம். நம்மகிட்ட யாரு வருவா?
ஆனா காதல் எப்படி தெரியுமா, மறக்க முடியுமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா, அன்று சொன்னது நீதானா, சொல் சொல் சொல்.
காதல் ஏன் இவ்வளவு சோகமா போச்சு?
இல்லை, எனக்கு அதை பாடும்போதே எனக்கு உடம்பு அப்படியே சிலுத்து அமுக்குது. எனக்கு வருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படிப்பட்ட உயர்ந்த காதலை கொண்டு போய் சாதாரண நட்போட சேர்த்து வச்சு பேசுறமேன்னு நினைக்கும் போது இந்த பிஞ்சு நெஞ்சு வலிக்குது.
நல்ல வேளை பிஞ்சு போகாம இருந்துச்சு.
சாதாரணமாக ஃப்ரெண்ட்ஸ்னா சண்டை வரும், கருத்து மாறுபாடுன்னு இருந்தால் சண்டை வரதான் செய்யும். ரோஷம் உள்ள மானம் உள்ளவங்க சண்டை போட்டுக்கிறது வழக்கம்தான். ஆனால் காதல் அதுவும் வராது. நீ துப்புனா தொடச்சுக்கிறேங்கிறான்.
இது வேற எங்கேயோ கேட்ட மாதிரில இருக்கு.
அப்ப எந்த அளவிற்கு பொறுமையை ஏற்படுத்துது பாருங்க காதல். அதை வச்சுக்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சினிமா பாட்டு, அழகு பெண்களின் கையாலே அடி விழுந்தாலும் சந்தோஷம், அதோடையாவது நிறுத்திருக்கலாம்.
ம்.
அடுத்த வரிதான் முக்கியம். அதிலே தோன்றும் அடையாளம் அது ஒரு மாதிரி உல்லாசம்.
ம்.
அப்பனா மனுஷனை காதல் எந்த அளவிற்கு பக்குவப்படுத்துது பாருங்க. அதான் ரொம்ப முக்கியம். இப்ப பொதுவாக பார்த்தீங்கன்னா நட்பு முறிஞ்சா பகை.
ம்.
இவன் வீக்னஸ் அவனுக்கு தெரியும், அவன் வீக்னஸ் இவனுக்கு தெரியும், கொலபாதகத்தில் வந்து முடியும்.
ம்.
ஆனால் காதல்ல நீங்கள் முறிஞ்சு போன காதல், உடைஞ்சு போன காதல், அமரத்துவம் வாய்ந்த காதல்னு கொண்டாடப்படுது. சோகச்சுவை, சோகச்சுவை. அம்பிகாபதி, அமராவதி, லைலா மஜ்னு, ரோமியோ ஜூலியட் இன்னைக்கும் படிச்சு கண்ணீர் விடுறமே, ஆனால் அது சோகச்சுவை.
ம்.
நம்புறீங்களோ இல்லையோ, நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
உண்மை.
ஒரு உதாரணத்துக்கு, ஒரு மாலை நேரத்தில் முகத்தை கொஞ்சம் சோகமாக வச்சுக்கிட்டு, கொஞ்சம் தாடி வளர்த்துக்கிட்டு, ஒரு ஜிப்பாவை போட்டுக்கிட்டு அப்படியே இந்த கடற்கரை வரும், நான் ஒரு ராசி இல்லா ராஜா பாடிட்டு போங்க.
நான் ஏன் பாடணும்?
இருக்கட்டும்.
ஏங்க அந்த அணி என்ன ரெண்டு பேரும் என்னைய பிடிச்சிருக்கீங்க?
இல்லை இல்லை, நான் எதுக்கு சொல்றேன்னா,
நான் ஒரு ராசியெல்லாம் மண்ணைன்னு நீங்க பாட வேண்டியதானே.
அதாவது சோக சுவையை எப்படி அனுபவிக்கிறதுன்னு சொல்றேன், அது ஒரு சுவை. காதல்ல தோல்வி ஏற்பட்டுச்சுன்னா அது ஒரு வகையான சுவைன்னு சொல்றேன்.
ஓ.
இந்த காதலை 3000 ஆண்டுகளாக கொண்டாடிய தமிழ் சமூகம் சங்க இலக்கியத்துல பார்க்கிறோம். ஒரு பொண்ணுகிட்ட போய் தோழி வம்பு வளர்க்குறா, சும்மா வாயை புடுங்குறா, என்னடி உன் காதல் பெரிய இதுவா அப்படிங்கிறா. அதுக்கு அவ சொல்றா, சாதாரண பாமர பெண், படிப்பு இல்லாதவ, என் காதல் எவ்வளவு பெருசு தெரியுமாடி, நிலத்தினும் பெரிதே. இந்த பார், இந்த நிலத்தை விட பெரிது, வானினும் உயர்ந்தன்று, இந்த வானத்தை விட இன்னும் கொஞ்சம் பெருசு.
ம்
அடுத்து நீரினும் ஆறு அளவின்றே, அந்த கடல் தண்ணி இருக்கு பாரு, அதை விட ஆழம். ஒரு படிக்காத பெண்ணு கொடுக்கிற மெஷர்மெண்ட் சங்க இலக்கிய பாடல்.
ம்
3000 ஆண்டுகளாக இந்த தமிழ் சமுதாயம் கொண்டாடுகிறது காதலைன்னு சொன்னா எவ்வளவு உயர்ந்தது. அவன் உயிரை கொடுக்குறான் நண்பன், அதை கொடுக்குறான், வாங்கின கடனை கொடுக்குறானா? சும்மா நம்ம பெருமைக்கு பேசுறது அது. இப்பவும் பாருங்க, இந்த காதல்னு சொன்னோன்னே ஏதோ ஒரு 20 வயசுல 25 வயசுல வர்றதான் காதல்னு நினைக்கவே கூடாது.
ம்
அந்த வயசை லைட்டா நான் தாண்டிட்டேன்.
ரொம்ப லைட், ரொம்ப லைட்டா.
ஆனாலும் இன்னைக்கும் தென்னை மரத்திலையும் புன்னை மரத்திலையும் உட்கார்ந்திருக்கிற சோடி புறாக்களை ரசிக்க என்னால் முடியும். அந்த ரசனை என்கிட்ட இருக்கு. சில பேர் அந்த புதுசாக கல்யாணமானவங்க கொஞ்சம் நெருக்கமாக பைக்கில் போகிறாங்கல்ல, அதை சில மோசமான ஆட்கள் அப்படியே பார்த்துட்டு பொறாமையினால, எப்பா ரொம்ப பண்ணிக்குதுங்க, இந்த அங்கே போய் உழுவாங்க பாருங்க அப்படின்னு என் காது படவே சொல்லியிருக்கான். நான் அப்படி இல்லை, ரசிப்பேன், மகிழ்வோடு ரசிப்பேன்.
ம்
அந்த ரசனை மனுஷன் கடைசி நாள் வரைக்கும் இருக்கணும்.
ம்
காதல் ரசனை ரொம்ப முக்கியம். பொதுவாக வைரமுத்து சொல்வார், காக்கை கூட உன்னை திரும்பி பார்க்காது, ஆனால் உலகமே உன்னை உற்று கவனிப்பதாக நீயே நினைத்துக் கொள்வாய், ஏனென்றால் காதல் வந்துவிட்டது என்று சொன்னால் அத்தனை உற்சாகம் உன் வாழ்விலே வரும் என்று சொல்வார். எனவே அத்தனை உற்சாகம் மிக்க இனிமை சேர்க்கின்ற காதல் அதுதான் இனிமை சேர்க்கிறது என்று நீங்கள் தீர்ப்பளித்தால் உங்களுக்கு இன்று இனிமை சேர்க்கும். நன்றி, வணக்கம்.
காதலிக்கிற வயதை லைட்டாக கடந்தவர் காதலை பற்றி உருகி இருக்கிறார் பாருங்க. ரெண்டு பேர் நெருக்கமாக ஒரு டூ வீலரில் போனால் மற்றவன்லாம் என்ன சொல்லுவான்? விழுந்துருவான். இவங்களுக்கெல்லாம் கொள்ளையாக போகுது, ஏன் இப்படி போகிறாங்க? ஆனால் இவர் அதை ரசிக்கிறார். காரணம், ஒரு குறுந்தொகை பாட்டை அவர் நினைவில் வச்சு சொன்னார் பாருங்க. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பு. எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதுக்கு விளக்கமும் சொன்னார். உண்மையிலேயே இந்த மாதிரி பட்டிமன்றங்களில் குறுந்தொகை பாட்டெல்லாம் கொண்டு வந்து பேசணும்னா மன்னையாரால் தான் முடியும்.
பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பேன். அதுல தேன் இருக்கியா அந்த காதல்ல ஒரு தேன், அது குறிஞ்சி பூ பூக்கிற ஒரு மலையில் இருக்கிற தேன் அது. மலைத்தேன் என நான் மலைத்தேன். ரொம்ப அழகாக பேசியிருக்கிறார். நட்பு என்னையே செய்யும், எதுக்கும் உதவாது. தினம் 90 மெசேஜ் அனுப்பும், நொய் நொய் நொய்ன்னு சொல்லும், ஃபார்வர்டாக பண்ணும். இப்போ இருக்கிறதுலேயே பெரிய பிரச்சனை ஃபேக் நியூஸை ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. ஏதாவது அதில் உண்மை இருந்தாலும் பரவாயில்ல, ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு ஏற்கனவே அனுப்பிய மெசேஜை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டாம்ன்றான். அதுக்குள்ளே நான் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டேன், இது தப்பான செய்தி, எதுக்கு அதை அனுப்புன, இது மாதிரி அநியாயம் பண்ணுறாங்க. ஆனால் இவர் ரொம்ப அழகாக காதல் அப்படியே அப்படியே ஒரு பிக்சரைஸ் பண்ணார் பாருங்க. கரப்பான் பூச்சி கூட பட்டு பூச்சியாக தெரியும்னார். காதல் அப்படி தெரியுமா? நீங்களும் ஆமான் இருக்கீங்க. அப்புறம் நண்பர்களை நினைவில் வைக்க முடியாதுன்றார். சின்ன வயசில் ட்ரௌசர் காலத்தில் நட்பு, ஸ்கூல் டேஸ் நட்பு, காலேஜ் நட்பு, இதில் எதை நினைவில் வைப்பீங்க? ஆனால் காதல் ஒருவேளை அது நிறைவேறாமல் போனாலும் நினைவில் நிற்கும் இல்லையா? காதலித்து பார், உன்னை சுற்றி ஒளிவட்டம் தோன்றும், உலகம் அர்த்தப்படும், ராத்திரியின் நீரம் விளங்கும், கையெழுத்து அழகாகும், தபால்காரன் தெய்வம் ஆவான். அந்த காலத்தில் உன் பிம்பம் விழுந்தே உன் கண்ணாடி உடையும். வைரமுத்து ஒரு காலத்தில் அப்படி எழுதி தள்ளினது. காதலித்து பார். இவ்வளவு சொன்ன பிறகு காதல் கட்சி எங்கேயோ போயிடுச்சு. நண்பர்கள் தான் வந்து கல்யாணம் பண்ணுவோம், அப்புறம் காணா போயிடுவான்ட்டார். மாரிமுத்து எங்கே இருக்கான்? மானாமதுரையில் இருக்கான். ரொம்ப அழகாக பேசியிருக்கிறார். ரெண்டு பேரும் உங்கள் ஊருக்காரங்க. அது பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம ஊர்லேயும் மிகச்சிறந்த பேச்சாளர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசியது ரொம்ப மகிழ்ச்சி. ரெண்டு பேருக்கும் எல்லார் சார்பாகவும் வாழ்த்துக்கள். இப்போது நட்பு அணி நொந்து கிடக்கு. இந்த ஸ்டாண்டப் காமெடின்னா என்னத்தையாவது சொல்லிட்டு போயிடலாம். அங்கே எதிர்த்து பேச ஆள் கிடையாது. என்ன சொன்னாலும் போய் கேட்டுக்குவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை மெர்வின், எதிர்த்து பேச ஏகப்பட்ட டிக்கெட் இருக்குது. என்ன பண்ணலான்றீங்க? பேசலாமா? வாங்க ஐயா.
நான் பார்த்து வளர்ந்த மிக சிறந்த பேச்சாளர்கள் அனைவருக்கும்
நீங்கள் பார்த்து வளர்ந்தாங்களா?
ஐயா ஐயா காதல் காதல் சொல்லும் போது உதடெல்லாம் ஒட்டலையா? எங்க அன்னைக்கு ஞாபகம் வரதெல்லாம் பரத் காதல் படத்துல ஏன்னு பண்ணி நடந்துட்டு இருப்பாரு பாருங்க. ஐயா அவங்க அதிகமாக பேசுறதே, ஏய் சாப்பிட்டியா, அப்புறம் ஐயா அப்புறம் ஒன்றும் இல்லைன்றது உலகத்துக்கே தெரியும்யா. அது ரெண்டு பேரும் வேலை இல்லாமல் அப்புறம் அப்புறம் அப்புறம்னு பேசிக்கிட்டு ட்ரெயின்லையும் பஸ்லையும் பக்கத்தில் உட்கார முடியலையா. காதலில் எவ்வளோ டே இருக்குது தெரியுமா? ரோஸ் டேன்னு வாங்க, ஹக் டேன்னு வாங்க, டெட்டி டேன்னு வாங்க, first month anniversary, 1 year anniversary. இதில் எதையாவது ஒன்றை மறந்தா கூட அன்றைக்கி வீட்டில் பெரிய சண்டை. ஐயா இப்போ கூட தான் ஃப்ரெண்ட்ஷிப் டே போச்சு, யாரையாவது கண்டுக்கிட்டோமா?
இல்லையே.
இந்த காதல் பார்த்தீங்கன்னா பருவத்திற்கு ஏற்றாற்போல் மாறிக்கொண்டே இருக்கும் ஐயா. உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை.
என்னையே அவ்வளோ பேர் என்னைய.
லெவிஸ்டா இன்ஸ்டன்ட் காஃபி வழங்கும் சிங்கப்பூர் தேசிய தின சிறப்பு பட்டிமன்றம்.